வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் தங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள தனியார் பள்ளியில் 25% இட ஒதுக்கீட்டின் மூலம் விண்ணப்பிக்க ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அதில் வந்து ஒரு புதிய விதிமுறையை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளியில் 25% இடஒதுக்கீட்டின் கீழ் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள பள்ளிகள் தங்கள் குழந்தைகளை LKG மற்றும் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்க வைப்பதற்குண்டான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் மே 20ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இது யார் யாருக்கு பொருந்தும், இதில் என்னென்ன கண்டிஷன் வச்சுக்கிறாங்க, அதோட ஃபுல் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அதோட நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அது இல்லாமல் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஃபுல் வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அங்கிருந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள பள்ளியில் உங்கள் குழந்தையை 1ஆம் வகுப்பு LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்க வைப்பதற்குண்டான RTE வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கல்வியாண்டு 2024-25 உங்கள் குழந்தையை சேர்ப்பதற்கு தற்பொழுது புதிய விதிமுறையை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் மாணவர்கள் சேர்க்கைக்கு உண்டான புதிய விதிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள தனியார் பள்ளியில் விண்ணப்பிக்கிறீங்க. அதே 1 கிலோமீட்டர் சுற்றளவில் ஏதேனும் அரசு பள்ளி இருந்தால் அந்த குழந்தைக்கு தனியார் பள்ளியில் RTE admission வாய்ப்பு மறுக்கப்படும். அந்த குழந்தைக்கு அட்மிஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும்தான் கிடைக்கும். காரணம் என்னவென்றால், அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்தவும் தனியார் பள்ளிக்கு செலுத்தக்கூடிய கட்டணத்தை குறைப்பதற்காக இந்த அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வருஷத்தில் இது ஒரு புதிய விதிமுறையை பள்ளி கல்வித்துறை அமல்படுத்தி இருக்கிறாங்க. உங்கள் ஊருக்கு அருகாமையில் ஏதேனும் அரசு பள்ளியும் ஒரு தனியார் பள்ளியும் இருந்தால் தனியார் பள்ளியில் அந்த மாணவர் சேர்க்கைக்கு அரசு வாய்ப்பு தராது. அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும்தான் சேர்த்த வேண்டும் என்பது ஒரு புதிய விதிமுறை. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு அதிரடியான அறிவிப்பு தமிழக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்லைன் அப்ளை பண்ணுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.